திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே அருமே என எல்லாம் வல்ல திரு கைலைநாதனாம் பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவருட்கருணையோடும் சிவமான மாணிக்கவாசக பெருமானுடைய குருவருளோடும் இந்த இனிய காணொளியின் வாயிலாக Aagan Anegan தவக்குழுவை சார்ந்த தவ சீலர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பையும் ஆசிகளையும் தெரிவித்து மகிழ்கிறோம். திருச்சிற்றம்பலம். Aagan Anegan தவக்குழுவோடு இறைவன் நமக்கு ஏற்படுத்திய இனிய தொடர்பு என்பதே திருவாசகத்தின் வாயிலாகத்தான். முதல் முறையாக ஜூம் என்கின்ற வலைத்தளத்தில் திருவாசக முற்றோதலை செய்கின்ற நன்னாளில் அன்பர்களோடு கலந்து உரையாடிய அந்த இனிய தருணங்கள் இன்னும் நெஞ்சில் நீங்காமல் நிற்கின்ற நினைவுகளை. அப்படி துவங்கிய திருவாசகத்தோடு ஒரு இனிய பயணம் போற்றுதலுக்குரிய அன்பர் நம் முத்துராமன் ஐயா அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலோடு பல சமய பணிகளை செய்து வருகின்ற தவக்குழுவில் மீண்டும் விநாயகர் அகவல் என்கின்ற ஒரு பாராயணத்தோடு ஒரு இனிய தொடர்பு தொடருவதற்கு குருவருள் நமக்கு வாய்த்திருந்தது. அதனைத் தொடர்ந்து ஆன்ம நாயகனாக உள்நின்று நம்மை வழிகாட்டுகின்ற வழி நடத்துகின்ற சிவமான மாணிக்கவாசகப் பெருமான் அருளி செய்து மணிவாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமானே அம்பலவான பெருமானே தன் திருக்கரங்களினாலே எழுதி அருளிய அருட்கொடையாம் திருவாசகத்தோடு, அதிலும் அந்த திருவாசகத்தின் சாரமாக விளங்குகின்ற சிவபுராணத்தோடு ஒரு இனிய பயணத்தை இறைவன் மீண்டும் துவக்கியிருக்கிறார் என்று எண்ணும் போதெல்லாம் உள்ளம் நெகிழ்ந்து மகிழ்ந்து போகிறது. இந்த 2025ஆம் ஆண்டின் மாணிக்கவாசகருடைய குரு பூசை விழா என்கின்ற ஆனி மக பெருவிழா நமக்கு ஒரு இனிய வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. அந்த விழாவையொட்டி 3 நாட்களும் நாம் திருவாசகத்தோடு மணிவாசகரோடு பயணிக்கின்ற ஒரு இனிய அனுபவத்தை நமக்கு தர இருக்கிறது. ஜூன் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ஆனி மாதத்தின் ஆயில்ய நட்சத்திரம். அப்படி ஒரு நன்னாளில்தான் மணிவாசகருடைய இல்லம் தேடி பர்ணசாலையை நாடி சாக்ஷாத் சிவபெருமானே தன் திருவடி தேய சிதம்பரத்தில் நடந்து சென்றார். தன் திருக்கரம் வருந்த திருவாசகத்தை எழுதி அருளினார். அந்த நாளைத்தான் நம் சிவலோக அன்பர்கள் இல்லங்களிலே திருவாசகம் மலர்ந்த திருநாள் என்று நாம் தொடர்ந்து கொண்டாடி வருகிறோம். அந்த திருவாசகம் மலர்ந்த திருநாளில் திருவாசக முற்றோதலை நம்முடைய Aagan Anegan தவக்குழுவில் நடத்த இருப்பதும், அதனைத் தொடர்ந்து மறுநாள் ஆனி மகம் என்கின்ற குரு பூசை நாள், முக்தி திருநாள் அன்று மாலை பொழுதில் சிவபுராண புண்ணிய காலம் என்று நாம் போற்றுகின்ற அந்த 6 மணிக்கு எந்த அந்த சமயத்தை கொண்டு திருவாசகத்தை தங்க வில்வ தளங்களிலே நாம் சிதம்பரம் ரகசியத்திற்கு சமர்ப்பணம் செய்தோமோ அதே பொழுதாக அந்த மாலை 6 மணிக்கு உலகளாவிய அன்பர்கள் அனைவரும் கூடி ஒருமித்த உணர்வோடு ஒருமித்த குரலோடு சிவபுராணத்தை எல்லாம் வல்ல இறைவனுடைய திருச்செவிக்கு நாம் சமர்ப்பணம் செய்ய இருக்கிறோம். அந்த அதிர்வு அலைகளினாலே நிச்சயம் இந்த பூலோகம் சிவலோகமாக ஆகும் என்கின்ற ஒரு பெரும் நம்பிக்கையோடு அந்த குரு பூசை விழாவிலே நாம் கலந்து கொள்ள இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து மறுநாள் 29 கடந்து 30ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று Aagan Anegan தவக்குழு அன்பர்களோடு மட்டும் கலந்துரையாடுகின்ற ஒரு இனிய நிகழ்வாக சீரடியார்கள் சிவானுபவங்கள் தெரிந்திடும் ஆகாதே என்பார் மணிவாசகர் தம் திருவாசகத்திலே. அந்த இனிய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுகின்ற வண்ணம் ஒரு நிகழ்வை, ஒரு கலந்துரையாடலை நம்முடைய அன்பிற்கினிய முத்துராமனையா அவர்கள் வழிநடத்த இருக்கிறார்கள். அதிலே உலகளாவிய அன்பர்கள் அனைவரும் இணைந்து சிவபுராணத்தை நாம் கூடி ஓதிய பொழுது நமக்குள் ஏற்பட்ட அந்த ஆனந்தத்தை நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அது சமயம் அன்பர்களுக்கு எழுகின்ற சில ஐயங்களுக்கும் தெளிவுரைகளுக்கும் அது வாய்ப்பாக அமையும் என்று கருதுகிறோம். இந்த நிகழ்வை தொடர்ந்து சிவபுராணத்திற்கான ஒரு எழுச்சிமிக்க ஒரு போட்டியானது தொடர இருக்கிறது. அது பற்றிய விவரங்களை எல்லாம் நம்முடைய குழுக்களில் தொடர்ந்து அந்த தகவல்கள் பரிமாறப்படும். இப்படி ஒரு ஆண்டு முழுவதுமே நமக்கு திருவாசகமும் சிவபுராணமுமாக அந்த தேன் அமுதத்தை சிந்தித்து சிந்தித்து சுவைக்கின்ற ஒரு ஆனந்தத்தை இறைவன் அருளியிருக்கிறார். அந்த இனிய பயணம் இதோ தொடர்கிறது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க என்று சிவபுராணத்தோடு துவங்கி அம்மையனக்கு அருளியவார் ஆறு பெறுவார் அச்சோவே என்று ஒரு நாள் திருக்கையிலை நாதனாம் பெருமானுடைய திருவடியை அடையும் வரையிலும் இந்த ஆனந்த அலைகள் தொடரட்டும் என்று எல்லாம் வல்ல அம்பலவான பெருமானுடைய திருவடி தாமரைகளை பணிந்தும் மணிவாசகருடைய குருவடிகளை வணங்கியும் மௌனதேசிக சுவாமிகளுடைய குருவடி தாமரைகளை போற்றியும் இந்த அளவிலே அமைகிறோம். அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம்.